அனைவருக்கும் வணக்கம். tnpsc அறிவியல் பாடத்திட்டத்திலிருந்து முக்கியமான கேள்விகள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், கோல் வடிவ பாக்டீரியாவிற்கு உதாரணம் லேக்டோபேசிலஸ். செகண்ட் கொஸ்டின், ஒரு பொருள் லேசானதா அல்லது கனமானதா என்பதை தீர்மானிக்கும் அளவு அடர்த்தி. ஊசல் கடிகாரம் எந்த டச்சு நாட்டு அறிஞரால் 1657ஆம் ஆண்டு வடிவமைக்கப்பட்டது? Answer Christian Huygens. வேதிப்பொருட்களின் அரசன் எனப்படுவது கந்தக அமிலம். ஆய்வக வெப்பநிலை மானிகளில் குறிக்கப்படும் அளவீடுகள் -10 டிகிரி செல்சியஸ் முதல் 110 டிகிரி செல்சியஸ் வரை. காற்றின் வேகத்தை அளவிட பயன்படும் கருவி அனிமோமீட்டர். பூச்சிக்கொல்லியாக பயன்படும் உப்பின் பெயர் காப்பர் சல்பேட். சாக்கடல் நீரில் ஒரு லிட்டர் எத்தனை கிராம் உப்பு கரைந்துள்ளது? 300 கிராம். சூரியகாந்தியின் அறிவியல் பெயர் காசிபியம் பார்பெடன்ஸ். சராசரியாக ஒரு மனிதன் நிமிடத்திற்கு எத்தனை முறை மூச்சு விடுகிறான்? 16 முதல் 18. நண்டு மற்றும் கல், இறால் போன்றவற்றின் இரத்தம் எந்த நிறத்தில் உள்ளது? நீல நிறம். தேனீ கொட்டிய இடத்தில் தடவப்படும் காலமைன் என்பதன் அறிவியல் பெயர் துத்தநாக கார்பனேட். அடுத்து, பட்டுப்புழுவிலிருந்து இழைகளை பிரித்தெடுக்கும் முறைக்கு என்ன பெயர்? சுருளுதல். அடுத்து, மின் விலாங்கு மீன் எந்த நதியின் படுகையில் தூய நீரில் வாழ்கிறது? ஓரினாக்கோ. பாராமீசியம் போன்ற உயிரினங்களின் வாயு பரிமாற்றம் எந்த முறையில் நிகழ்கிறது? பரவல். மனிதனின் சராசரி வெப்பநிலை 36.9 டிகிரி செல்சியஸ். ஆதி மனிதன் எந்த அறிவியல் முறையில் கீழ் நெருப்பை கண்டுபிடித்தான்? உராய்வு. அமிலங்கள் நாப்தலின் நிறங்காட்டியுடன் எந்த நிறத்தையும் தருகிறது? நிறத்தை தருவதில்லை. எந்த பகுதியில் ஆண்டிற்கு 25 முதல் 100 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு இருக்கும்? மிதவெப்ப மண்டல புல்வெளி. ஃபைனல் கொஸ்டின், வன மகா உற்சவம் பண்டிகை கொண்டாடப்படும் மாதம்? ஜூலை.